Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பராக டேஸ்ட்டாக எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற ஒரு நியூ ஸ்டைலில் எக் ஆம்லேட் எப்படி போடுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் வேக வச்ச முட்டையை இது கூட நம்ம வச்சிடலாம். இந்த வேக வச்ச முட்டையில் ஒரு 4 சைடு வந்து லைட்டாக ஹோல் போட்டுக்கோங்க, சின்ன சின்னதாக. அப்போ தான் அது வந்து எண்ணெயில் போட்ட பிறகு வெடிக்காமல் இருக்கும். அதுக்காக அந்த மாதிரி ஹோல் போடுறது. இப்போ இதை லைட்டாக நம்ம இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி லைட்டாக நம்ம இந்த மாதிரி டர்ன் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒரு முட்டை நான் எடுத்திருக்கேன். 2 இருந்துச்சுன்னா 2 கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒரு முட்டையை நம்ம உடச்சி ஊற்றிட்டு இது மேலே கொஞ்சம் வெங்காயம், காரத்தூள், மிளகுத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கொத்தமல்லி இலை, பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் லைட்டாக நம்ம மேலே இந்த மாதிரி நம்ம தூவி விட்டுக்கலாம். ஈஸியாக ஒரு 5 மினிட்ஸ்லேயே நமக்கு இந்த மாதிரி ஒரு ஆம்லேட் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் கொடுக்கலாம். ரொம்பவே நியூ ஸ்டைல், ரொம்பவே சூப்பராக இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டு இது வந்து நல்லா வேகட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம் வச்சோம் அப்படின்னா கருகிடும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நீங்கள் எடுத்து பார்த்து இதை நீங்கள் கட் பண்ணிங்க அப்படின்னா ஒரு சூப்பராக டேஸ்ட்டாக நமக்கு நியூ ஸ்டைலில் எக் ஆம்லேட் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி சிம்பிளாக ஈஸியாக குயிக்காக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.